நான்கு வழி தடங்களும் சந்திக்கும் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானாவில் காவலர்கள் இல்லாமல் போக்குவரத்து பாதிப்பு. பள்ளி, கல்லூரி பணிக்கு செல்பவர்கள் அவதி. திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா என்பது சேலம், சென்னை, அரியலூர், ஆத்தூரில் இருந்து திருச்சி மாநகருக்கு செல்லும் அனைத்து வாகனங்களும் நம்பர் 1 டோல்கேட் வழியாகத்தான் செல்ல வேண்டும். இதனால் நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா பகுதியில் இன்று போக்குவரத்தை சரி செய்ய போலீசார் இல்லாததால் காலை முதல் பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்பவர்கள் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்தில் சிக்கி அவதியுற்றனர். மாநகருக்குள் செல்லும் முக்கியமான இணைப்பு சாலையில் போக்குவரத்து காவலர்கள் பணியில் இல்லாததாலும் கனரக வாகனங்கள் இந்த பகுதியை கடந்து செல்வதால் பணிக்கு செல்வார்கள், பள்ளி, கல்லூரிக்கு செல்பவர்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளானர். தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்லும் இந்த சாலையில் போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் என்பது பள்ளி, கல்லூரி பணிக்கு செல்பவர்கள் மட்டுமல்லாத சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.